Hi friends, welcome to Muthuragu Tamil Samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் கல்யாண வீட்டில் செய்கிற மஞ்சள் பூசணிக்காய் புளிக்கறி தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இன்றைக்கி மண் சட்டியில் தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இப்போ வந்து மூணு டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ ஒரு டீஸ்பூன் வந்து கடுகு பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு பருப்பு நல்லா பொரிஞ்சிருச்சு. ரெண்டு காஞ்ச மிளகா சேர்த்து அது கூட ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். க்ரீன் சில்லி ரெண்டு, கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். பூண்டு பல் அஞ்சு இடிச்சு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். உப்பு தேவையான அளவு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். மீடியம் சைஸ் தக்காளி ஒன்று கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ மஞ்சள் பூசணிக்காய் நல்லா தோலெல்லாம் சீவிட்டு கழுவிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அது இது கூட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். மஞ்சள் தூள் ஒரு டீஸ்பூன் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். ஏற்கனவே வெங்காயம் வதங்குறது கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்தோம். இப்போ காய்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து மூடி போட்டு வேக வைக்கலாம். ஆவி பிடிக்கட்டும் காயும், அஞ்சு நிமிஷம் மட்டும் இருந்தால் போதும். ஸோ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி நல்லா காயை கிளறி விட்டுறலாம். இப்போ வந்து பூசணிக்காய் வந்து ஒரு அரைப்பழம் வெந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம மசாலா சேர்த்துக்கிறலாம். மிளகாய்த்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறலாம். தனியாத்தூள் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு கலர் கலரி விட்டுறலாம். நல்லா மசாலாலாம் அடி பிடிக்காத அளவுக்கு ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கலரி விட்டுறலாம். இப்போ மசாலாலாம் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சிடலாம். காய் வேறு மூடி வச்சு ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். காயெல்லாம் நல்லா அந்த மசாலாலாம் நல்லா காயில் பிடிச்சிருக்கு. இந்த ஸ்டேஜில் வந்து புளி கரைசல் எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு தேவையான காய்க்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கிறேன். நான் ஒரு எலுமிச்சம் அளவு எடுத்து கரைச்சி வடிகட்டி சேர்த்துருக்கேன். நல்லா கலரி விட்டுடலாம். புளி கரைசலில் காய் நல்லா வெந்துட்டுருக்கு. இந்த ஸ்டேஜில் வந்து நான் வெல்லம் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ப்ரௌன் சுகர் தான் சேர்க்குறேன். நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ நாட்டு சர்க்கரை சேர்த்து இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம். நல்லா இப்போ கொதிச்சுட்ருக்கு. இந்த ஸ்டேஜில் வந்து வெந்தயம் வந்து வறுத்து அரைச்சி பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கிறலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா வாசனையாகவும் இருக்கும். கண்டிப்பாக சேர்த்துக்கிறோம். நல்லெண்ணெய் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் விட்டுறலாம். இந்த மாதிரி புளிக்கறி செய்யல நல்லெண்ணெய் சேர்த்து செஞ்சோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக சேர்த்துக்கிறோங்க. நான் அன்றைக்கி அதான் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ கல்யாணம் விட்டு மஞ்சள் பூசணிக்காய் புளிக்கறி கூட்டு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாம பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.